இங்கே நிப்பாட்டுங்க, இங்கே நிப்பாட்டு. Stop stop. இந்தா, ரொம்ப நன்றி.
வரேங்க.
Thank you. நான் நினைக்கிறேன்.
வாம்மா ரோஜா, வாங்கம்மா. வாங்க வாங்க வாங்கம்மா.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம்மா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? அம்மா ஆ நல்லா இருக்கிறேன்.
நல்லா வணக்கம்மா ரோஜா, நல்லா இருக்கிறீங்களா? ஆ
ஆ, நம்ம சேனல்ல வந்து நீங்க சமீபமா வந்து நீங்க இந்த மாதிரி ஹெல்ப் கேட்டு நீங்க ஃபோன் பண்ணியிருக்கீங்க. நான் என்னால எடுக்க முடியாத சுச்சுவேஷன். ஆனா இன்னைக்கு நான் வந்து கண்டிப்பா வந்து அ உடனடியா வந்திருக்கிறேன்.
ம் ம்
ஆ உங்களுக்கு வந்து எந்த மாரி உதவி வந்து தேவைன்னு எனக்கு தெரியல. என்ன பிரச்சனைம்மா? அதனால தான் நாங்க எதிர்க்க வந்திருக்கோம்.
நே நான் திருநங்கை சுகன்யாம்மா.
ஆ சரிங்கம்மா.
எனக்கு வயசு ஐம்பத்தி நாலு ஆகுது.
ஓகே.
எந்த ஒரு உதவியுமே இல்லை. எனக்கு சு- சுகர் வேறு இருக்குது.
ம்.
இந்த நாலஞ்சு வருஷமாகவே இந்த கூரை வீட்டில் இந்த கூரை வீட்டில் வந்து ரொம்ப ஒழுகுது, ரொம்ப பூச்சி பொட்டுலாம் வருது.
ஓ, இந்த கூரை வீட்ல. அப்படியா? இந்த இடத்துல.
இதுலேயே இருந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேம்மா.
ஆ.
அவருடைய வீடியோஸ்லாம் நான் பார்த்தேன்.
ஆ ஓகே.
அதனால நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தேன்.
ஆ.
உங்கள் பேர் அதில் இருந்துச்சு, சமூக சேவைக்கு ரோஜான்னுட்டு.
ஆ.
உங்கள் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நான் உதவி கேட்டேன்.
சரிங்க. சரிங்கம்மா.
அதுக்கப்புறம் இது நீங்கள் வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ஆ. <chuckles> சரிங்கம்மா.
ஆ ம் ம்
நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. நாங்க வந்து இப்போ வந்து ஆ உடனடியா உங்களுக்கு வந்து செஞ்சு குடுக்கறதுக்கு தான் வந்திருக்கிறோம். நீங்க கவலைப்படாதீங்க. ஆ இப்ப பார்த்தீங்கன்னா மக்களே வந்து கிட்டத்தட்ட எத்தன வருஷமா நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க?
நாலஞ்சு வருஷமாக இந்த கூரை அஞ்சு வருஷமாக இந்த கூரை வீடு.
நாலு, அஞ்சு வருஷமா. அ மழையிலலாம் பார்த்தீங்கன்னா, ஒ ஃபுல்லா ஒழுகும் போல.
ம்
அந்த ஹோல்ஸ்லாம் காட்டுப்பா. ஆ பார்த்தீங்கன்னா, அ ஆ அப்படியே திரும்பிக்கப்பா.
ம்
ஆ பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாவே இது இதுவா இருக்குது. ஆ உடனடியா இவங்க வந்து ஒரு ஆக்சுவலா வந்து ஒரு வயதான ஒரு திருநங்கை. ஆ கண்டிப்பா ஒ இதுவே நம்ம முதல் முறையாக நம்ம யூடியூப் சேனலுக்கு அ இவங்களுக்கு வந்து ஒரு உதவி செய்யலான்ட்டு இங்க வந்திருக்கிறோம். இந்த உதவி யார் பண்றாங்க, யார் பண்ணி குடுத்துக்கிறாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு வீடியோ எண்ட்ல நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். கண்டிப்பா இவங்களுக்கு வந்து அ இந்த உதவிய பண்றதுக்காக சென்னையிலிருந்து நம்மளோட டீம் வந்து இங்க வந்திருக்கிறோம். கண்டிப்பா வந்து உங்களுக்கு இந்த உதவி செஞ்சு குடுக்குறோம்மா. ஆ இப்போ நீங்க ஆள் எல்லாம் உங்களுக்கு இருக்காங்களா?
ம் இருக்கிறாங்கம்மா, வந்துடுவாங்கம்மா.
ஆ ஃபோன் பண்ணா வந்துருவாங்களா? சரிம்மா, கண்டிப்பா வர சொல்லிடுங்க. ஆ நாங்க இப்ப வெயிட் பண்றோம்.
சரிங்க சரிங்க.
சரிங்களா?
ஆ சரிங்க.
நன்றிம்மா. நாங்க வெளிய வெயிட் பண்றோம். டக்குன்னு வர சொல்லுங்க.
ஆ நன்றிங்க நன்றி. இவங்க தாம்மா நமக்கு வேலை செய்ய வந்துருக்காங்க, வந்துட்டாங்க.
வேலை செய்றவங்க வந்துட்டாங்களா? சரிங்கப்பா. சரி, இதில் பெரு பெருக்கிறீங்களா?
ம் சரி சரி ஓகே.
ஆ பிரிச்சிருங்கப்பா. ஓகே.
ம்
வீடை கட்டுப்பா அப்படி மேலே. இதெல்லாம் ஒன்று ஃபுல்லாக பிரிச்சிடுங்க.
ம்
ஐயோ! இப்படிலாம் பொத்து போயிருக்கு. எப்படிதான் இதுல பாருங்க மக்களே, பாருங்களேன், இதுல எப்படிதான் வாழ்ந்திருக்காங்கன்னே தெரியல.
<laughs> ம்.
நம்மலாம் ஒரு நொடி கூட இதுல கூட வாழ்ந்திருப்போமா என்னன்னு தெரியல. இவங்க பாருங்க, இந்த அம்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமா அப்படியே ப- கையை தொட்டாலே பாருங்களேன், அப்படியே அப்படியே இதுவா வருது.
ம். ம். ம்.
கண்டிப்பா வந்து இதை நம்ம பிரிக்க சொல்லியிருக்கிறோம். ஆ, பிரிங்கம்மா.
ம். கட் பண்ணிடலாமாம்மா?
ம். ஏறுங்க ஏறுங்க, பார்த்து ஏறுங்க. ஆ, ஃபேன்டாஸ்டிக். வா, இப்படி வா, இப்படி வாப்பா. ஐயோ ஐயோ ஐயோ, எப்படிலாம் இருக்கு பாருங்களேன். ஐயோ, அங்க பாருங்க, உள்ள பள்ளமா இருக்கு பாருப்பா. ஐயோ, பாம்பு பூச்சி. ஆ, ஐயோ, ஆ ஆ, ரொம்ப இதுவாயிட்டு இருக்குது.
பழம்
ம் ம் ஐயோ, என்னது இது இப்படிலாம் கிழிஞ்சிட்டு இருக்கு. ஆ, எடுப்பா அப்படியே. இல்ல, அங்க பாருங்க, பிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. என்னது இது? இங்க பாருப்பா, ஒண்ணுமே இல்லை. எப்படி வந்துட்டு எடுப்பா. பிரிச்சு புதுசா போட்டு ஒண்ணுமே சரியில்லை, ஒண்ணுமே இல்லையேப்பா. ஊருக்கு தள்ளி விடுங்க. ஆ, நல்லா தள்ளுங்க விடுங்க. ஆ, ஓரமா தான் நிக்கிறேன். அப்பா, தள்ளி விடுங்க அதை. ம் ம்.
காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணிக்கு கிளம்பி ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்தாச்சு. ஆறு டு ஏழுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். அவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா, ஐயோ அந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஸ்ட் பண்ணி காட்டுங்கப்பா, அந்த பக்கம் காட்டுங்க. இங்கே பாருங்க, இந்த இடமே அப்படியே பள்ளமாயிட்டு இருக்கு. இப்படி வாங்கப்பா, இந்த இடமே அந்த ஒரு கொம்பே அப்படி பள்ளமே விட்டுருந்தா அது உள்ளாரே போய் இதுவாயிடும் போல. அந்த மாதிரி துஷ் இல்லைம்மா?
ஆமாம்.
ஆமாம். உள்ள வா, உள்ள வா.
வாம்மா ரோஜா, ஆட்டோ வந்துடுச்சுமா.
வந்துட்டுங்களா? வாங்க போலாமா?
ஆ, ஆட்டோ ஆட்டோ வந்துடுச்சு, போகலாம்மா.
ஆ வந்துச்சா?
ம்.
போங்க.
ஆட்டோக்காரர்.
இந்தாங்க இருக்கு, வரேன் வாங்க.
ஆ, சரிண்ணா.
ஆமாம் ஆமாம், இதுல இருந்து அந்த பக்கம் அந்த சந்தில கூட போயிட்டு போயிடலாம். ம். ஆ ரைட்டில் போய் நிப்பாட்டு. ஆ நிப்பாட்டு. ஆ எப்படியே நிப்பாட்டு, நிப்பாட்டு.
போதுமா? தேவனா?
ஆ ஆ ஆ அதுதான் சொன்னார், கேட்டேன் நான்.
நான் என்ன சொன்னேன், அவங்க மூணு பேர் விட்டு ஆ நான் வந்து நான் டக்கு டக்குன்னு தூக்குவா.
ஆள் இல்லை போனேன்.
மேலே மேலே ஏறு வாங்க.
வண்டி இல்லைன்னா கூட வண்டி நம்ம வண்டி யார் வண்டியோ
மேலே ஏறு.
மேலே
பெரிய கட்டு தான் நமக்கு தெரியாது, யார் சின்ன கட்டு பற்றி பேஜார் பண்ணி போடுமேன்ட்டு தான் அதில் கை வைக்கல.
ம். இழுங்க. ஆ, பார்த்து போடு. ஆ, இந்தாங்க.
துட்டு கொடுத்தா நம்ம நான் தலைமையில் வச்சாப்பா.
பார்த்தே.
இது இது ஆ ஆ ரைட்.
ம், இந்தாங்க. இந்த உ- ரொம்ப நன்றி.
சரிங்க, நல்லது.
ஏத்தி இதுல
அப்படி ஏற்றிட்டா மேலே போயிடுச்சுன்னா பெண்டு
குத்தி பாருப்பா. ஆ ஆ தூக்கிட்டு போங்க. நான் கூட தூக்கி விட்றேன், வாங்க.
ஆ ஆ விட்டு விட்டுரு விட்டுரு. ஆ விடு விடு.
பார்த்து போங்க.
ஆ விடு.
அப்படியே எல்லாரையும் கவர் பண்ணுங்க.
போட்டுக்கின்னு தான் வரேன். போட்டு அம்மா இது என்ன?
இது டைம் இல்லாத காரணத்தினால வந்து கண்டிப்பா வந்து நாளைக்கு வந்து இதை வந்து முடிச்சு கொடுப்பாங்கன்னு இங்க வேலை செய்யறவங்களாம் சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க, முன்னாடி இருக்கிற போர்ஷனை நான் காட்டுறேன். அப்பா இதெல்லாம் நாளைக்கு போட்டு கொடுத்துறீங்களா? இப்போ டைம் ஆயிடுச்சு, நீங்க கிளம்புங்க, சரிங்களா? ஓகே ஓகே, பார்த்து பார்த்துருங்க. ஆ, என் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி ஏழு செவ்வாய்க்கிழமை இரண்டாவது நாளாக இக்களப்பணியில் வந்து இறங்கியிருக்கிறோம். கண்டிப்பாக இவங்கெல்லாம் வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ எண்டில் நான் சொல்லிடுவேன். பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாளாக இங்கேயே தங்கி இந்த களப்பணியில் நாங்கள் வந்து இப்போ செஞ்சிட்ருக்கோம். இப்போ வேலைக்காரவங்களும் வந்துட்டாங்க. மிக விரைவில் முடிஞ்சிடும். இந்த பக்கம் ஓரளவுக்கு முடியுது இல்லை? ஆ சரி, நம்ம அந்த பக்கம் பார்க்க.
ம் ஆ ஆ ஆ நல்லா கட்டம் பாயம்பா.
சூப்பராக கட்டுங்கப்பா. இந்த பக்கம் கொஞ்சம் முடிக்கலப்பா. இப்ப முடிக்கிறீங்களா?
ஆ முடிச்சிடும் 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 முடிச்சிடுறான்.
ஆ சரி சரி சரி. என்ன பாச்சு, கட்டுறீங்களா?
ஆ ஆ
ஓலை இல்லை. ஆ எல்லாரும் நல் அப்பா எல்லாம் முடிஞ்சிருச்சுங்களா? ஆ பார்த்து இறங்குங்க. இதான் முடிஞ்சு போச்சு. பார்த்து வாங்க வாங்க. காட்டுப்பா, சுற்றி காட்டுப்பா.
ஆ ஆ ஆ ஏடு ஏற்றுக்கு நானும் அனுப்பா.
சென்னை அடுத்த அரக்கோணம் பக்கத்தில் இருக்கிற ஒரு சிறிய கிராமம் சேந்தமங்கலம்ன்ட்டு இங்கே வந்திருக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அங்கே உள்ள ஒரு வயதான திருநங்கை வந்து எங்களுக்கு ரொம்ப வருஷமாக வந்து வீடு கட்டி கொடுங்க, ஓலை போட்டு கொடுங்க, ரொம்ப அந்த ஓலு இப்போ சமீபத்தில் மழை வந்தது இல்லையா, அதில் கூட அவ்வளோ இருந்திருக்கிறாங்க. ரொம்ப பார்க்க மனசு கஷ்டமாக இருக்குது. அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம வந்து இரண்டாவது நாளாக நம்ம களப்பணியில் இன்னைக்கு அழகாக போட்டு போட்டு கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, இதோட வியூவை பாருங்க. கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக வந்து இன்னைக்கு வந்து அவங்க ரெண்டு, நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில், அந்த அம்மா வந்து இருந்திருப்பாங்க. உள்ள எந்த ஜாமானும் காணோம். அவங்களோட குறைகளை சொன்ன உடனேயே அவங்க வந்து அவங்க ரிலேஷன்ஷிப்பில் வீட்டுக்கு போயிருக்காங்க. நம்ம இங்கேயே தங்கி இந்த க களப்பணியை வந்து சக்ஸஸ்ஃபுல் பண்ணி முடிச்சிருக்கிறோம். ஆனால் இந்த உதவி யார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி வீடியோ எண்டில் வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இப்போ வந்து அந்த அம்மா வராங்க. இப்போ நம்ம அவங்கள கூப்பிட அவங்களுக்கு முன்னாடி ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு இந்த வீடெல்லாம் காத்துட்டு இருக்கு. கண்டிப்பா இது அவங்களுக்கு ஹாப்பியா இருக்கும், இது ரொம்ப சர்ப்ரைஸாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இதை போய் நம்ம அவங்கள போய் கூட்டலாம். வாங்க நண்பர்களே, வாங்கம்மா. வணக்கம்மா.
ஆ வாம்மா ரோஜா வா.
வணக்கம். வாங்க. நல்லபடியா முடிஞ்சிருச்சு வீடு விஷயம்லாம்.
முடிஞ்சிச்சிங்கம்மா.
ஆ வாங்கம்மா, வாங்க.
சரி, ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். வாங்கம்மா ரோஜா. ம், வேலை முடிஞ்சிருச்சு போல தான், வேலை முடிஞ்சிட்டு இருக்குதும்மா, ரொம்ப நல்லா இருக்குது.
ஆ பாருங்க எப்படி இருக்கு, உள்ளேயும் பாத்துருங்க ஒரு முறை.
ஆ
வாங்க பாருங்க
ஆ
எப்படி இருக்கு, எதுவும் குறைகள் இருக்கா?
ஆ நல்லா இருக்குதும்மா. எதுவும் இல்லைம்மா, நல்லா கட்டி கொடுத்துருக்குறாங்க.
உள்ள ஆ உள்ள போங்க, உள்ள போங்க.
நல்லா
எப்படி இருக்கு?
ஆ நல்லா கட்டியிருக்கிறாங்க, நல்லா கட்டியிருக்கிறாங்கம்மா.
நல்லா இருக்குங்களா? ஆ வாங்க, வெளியே ஒரு முறை பார்த்துக்கோங்க.
நல்லா கட்டி ஆ சரிங்க.
ரொம்ப நல்ல சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க.
ஆ நல்லா படி கட்டி கொடுத்துருக்குறாங்க.
ம் வாங்க. ஆ
ஆ ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா இரு, பரவாயில்ல இருக்கட்டும்.
நல்லா கட்டி கொடுத்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கு இப்போ எப்படி சந்தோஷமா இருக்கா? ஆ வீடு வந்து யார் கட்டி கொடுத்துருக்கா? அந்த கூரெல்லாம் நீங்கள் ஒழுகுதுன்னு சொன்னீங்க, யாருன்னு தெரியுங்களா?
ஆமாம், எனக்கு தெரியாதும்மா, யாருன்னு சத்தியமாக எனக்கு யார் கட்டி கொடுத்தாங்கன்னு தெரியாது. நீங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கிறீங்க, வந்து இதை செஞ்சுருக்கிறீங்க.
சரி. ஆ ஆ
யார் மூலியமா இதை நம்ம கட்டி கொடுக்குறாங்கன்றது இது வரைக்கும் எனக்கு தெரியாது.
ம் சரி, மக்கள்கிட்ட நம்மளே இப்போ சொல்லிடலாம்.
ஆ சொல்லிடலாம்மா.
இப்போ இந்த இந்த வீடை வந்து இந்த கூரையெல்லாம் பிரித்து ஒரு நாலு வருஷமா ரொம்ப கஷ்டத்துல அவங்க இருந்திருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியல. அதனால சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு நான் இப்போ இப்போ வரையும் அவங்கள்ட்ட வச்சுட்டு இருக்கிறேன். நம்ம அன்பு இல்லம் சார்பாக உங்களுக்கு இந்த வீடை கட்டி கொடுத்துருக்கேன்.
ஆமாம், சிங்கப்பூர் அன்பில்ல சார்பாக ரொம்ப நன்றிம்மா. அவங்க மூலியமா இந்த வீடை கட்டி கொடுத்துருக்குன்னு சொல்கிறதுக்கு நான் ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாலஞ்சு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான் இந்த கூரை வீட்டில் இருந்துக்கிட்டு. இப்போ அவங்க மூலியமா கட்டி கொடுத்துருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க நல்லா இருக்கணும். என்னுடைய குறைய தீர்த்து என்னுடைய வாழ் வாழ்வாதாரத்துக்கு நான் தங்கறதுக்கு பண்ணி கொடுத்தாங்க. அவங்க நல்லா இருக்கணும். ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அவங்க இன்னும் நிறைய பேருக்கு நிறைய செய்யணும், நல்லா இருக்கணும். அவங்க அந்த சிங்கப்பூர் அன்பு இல்லம் இன்னும் நல்லபடி வளர்ச்சி அடைஞ்சு பேரடைஞ்சு அவங்க பேரும் புகழும் அவங்களுக்கு என்றைக்குமே இருக்கணும்.
நீங்க அழுவாதீங்க. ஏன் அழுவுறீங்க?
சரி சரிம்மா, சரி
ஐயோ அழுவாதீங்கம்மா, அழுவாதீங்க, அழுவாதீங்க.
சரிம்மா, சரி சரி
பார்த்தீங்கன்னா கண்ணீர் மல்க வந்து நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்ல சார்பாக வந்து அவங்க பாருங்க அழுதுட்டாங்க. எனக்கே என்னன்னு தெரில, மனசு அவ்வளோ ஒரு இது இதுவாக இருந்துட்டு இருக்குது. அதனால வந்து நீங்கள் அழுகாதீங்கம்மா. இன்னும் மேற்கொண்டு உங்களுக்கு எந்த உதவியாக இருந்தாலும் சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து இன்னும் உங்களுக்கு மறுபடியும் நான் வந்து தொடர்பு உங்கள் வாழ்வாதாரத்துக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உதவி பண்ண சொல்கிறேன்.
ம் ம் சரி சரி சரி.
நீங்கள் அழுவாதீங்க, கலங்காதீங்க.
ஆ பார்த்தீங்கன்னா வந்து இந்த கண்ணீர் மல்க நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து அவங்க நன்றி சொல்லியிருக்கிறாங்க. இந்த உதவியை வந்து அவங்க வாழ்நாள்ல எப்பயுமே மறக்க மாட்டாங்க நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி பார்க்குற மக்களுங்க எல்லாருமே நம்ம ஒவ்வொரு வீடியோஸ்லையும் மனிதநேயத்தோட இந்த இந்த விஷயத்தை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஆ நம்ம அன்பு இல்லம் சார்பாக வந்து இந்த விஷயத்த பண்ணியிருக்கிறோம். அன்பு இல்லம் சார்பாக வந்து இந்த வீடு கட்டி கொடுக்கறத வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வயதான திருநங்கை. அவங்களுக்கு இந்த உதவியை வந்து நம்ம யூடியூப் சேனல் முதல் முறையாக இவங்களுக்கு இந்த உதவி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இவங்களுக்கு எந்த ஒரு உதவியா இருந்தாலும் இன்னும் பல பேர்கிட்ட பல உதவிகளை கேட்டு இவங்களுக்கு எந்த உதவியா இருந்தாலும் நம்ம பண்ணலாம். அம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, சரிங்களா?
சரிம்மா, சரிம்மா.
ஆஹ் மேற்கொண்டு வந்து ஆஹ் அவங்க அது இது மட்டும் செய்யாம ஆஹ் பல இவங்களுக்கு வந்து ஃபுட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒரு அஞ்சு லிட்ரு எண்ணெய் கொடுத்துருக்குறாங்க. கீழே வச்சிடுறேம்மா.
ம்.
அதே மாதிரி இருபத்தஞ்சு கிலோ அரிசி மூட்டை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போதைக்கு இவங்களுக்கு வந்து இது இப்போதைக்கு இது போதும், அதிகமாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா வந்து வேலைகள் வந்து அதிகமாக வந்து கேஷ் ஆகிருக்கனால ஒரு ரெண்டு பொருள் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. பரவாயில்ல. இந்த அளவுக்கு அன்பு இல்லம் வந்து சிறப்பாக செஞ்சுருக்கனால என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் பல மக்களுக்கு பல உதவிகளை வந்து இந்த அன்பு இல்லம் வந்து நீங்கள் செய்வீங்கன்ட்டு நினைக்கிறோம். அதே மாதிரி வருடம் தொடங்கி ஜனவரி மாதம் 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 ஒருத்தவங்களுக்கு செய்யறதை வந்து இந்த மாசத்துல வந்து வயதான திருநங்கைக்கு செஞ்சுருக்காங்க. இந்த வருஷம் அடியெடுத்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி வருஷ வருஷம் அவங்க இன்னும் பல மக்களுக்கு பல ஆண்டுகள் வந்து பல மக்களுக்கு அவங்க உதவி பண்ணணுன்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
ஆ ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப சந்தோஷமா இருங்க.
ரொம்ப நன்றி.
உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா?
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷம்மா. ரொம்ப சந்தோஷம்.
ஹாப்பியா இருங்க.
ஆ.
ரொம்ப நன்றி.
ஆ நன்றி.
சரிங்களா? சரிம்மா, நாங்கள் போயிட்டு வரோம். ரெண்டு டூ டேஸ் இருந்தோம், அதனால நாங்கள் இன்னைக்கு முடிச்சுக்கிறோம்.
ஆ. ஆ. சரிம்மா.
சரிங்களா? நான் பேமெண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், நீங்கள் எல்லாருக்கும் கொடுத்துருங்க.
சரி. சரி.
மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja amma. நன்றி, வணக்கம். அம்மா வரேம்மா, போயிட்டு வரேன்.
ம் வரேன். ஆ வணக்கம். ஆ வணக்கம்.
சந்தோஷமா இருங்க. வரேன்.